என் இனிய தோழர்கள் மற்றும் தோழிகளுக்கு Panchanga neram சேனலின் அன்பான வணக்கம். நாம் இன்னைக்கு இந்த வீடியோ பதிவின் மூலமாக என்ன தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னா, மீனராசி அன்பர்களுக்கு வருகின்ற அமாவாசையை முன்னிட்டு அடுத்து வரக்கூடிய நாட்கள் எப்படி இருக்க போகிறது, என்ன என்ன பலன்கள்லாம் உங்களுடைய வாழ்க்கையில் நிகழப் போகிறது, மேலும் இந்த நாட்களில் மீனராசிக்காரங்க எந்த விஷயத்தில் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும், மேலும் அமாவாசையில் மீனராசிக்காரங்க என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாது என்று தொடர்ந்து இந்த பதிவில் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ இந்த வீடியோ பதிவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மேலும் இந்த வீடியோ பதிவை நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட இருக்க பெல் பட்டனையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு பதிவும் நோட்டிஃபிகேஷன் மூலமாக உடனுக்குடன்களை வந்து சென்றடையுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு திருச்செந்தூர் முருகனை ரொம்ப பிடிக்கும்னா திருச்செந்தூர் முருகனுக்கு அரோகரா என்ன மந்திரத்தை மறக்காமல் 3 முறை எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலையம். ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலையத்தில் குடும்பத்தில் நடக்கின்ற அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் உடனடி தீர்வு சிறப்பான முறையில் வழங்கப்படுதுங்க. குறிப்பாக இவர்களிடம் மாமியார் மற்றும் மருமகள் பிரச்சனை, செவ்வாய் தோஷத்தினால் பிரச்சனைகள், பண பிரச்சனைகள், மாயமந்திரம், மன அழுத்தம், உறவில் சிக்கல் போன்ற அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் சிறப்பான முறையில் தீர்வு வழங்கப்படுது. உங்களுக்கும் இது போன்ற பிரச்சனைகள் ஏதாவது இருந்தால் மறக்காம டிஸ்கிரிப்ஷனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொண்டு நீங்களும் பயன்பெற்றுக்கோங்க. எந்த ஒரு காரியத்தையும் முன்னின்று செய்ய ஆசைப்படும் மீன ராசியினருக்கு நீங்கள் நிதானமாக முடிவெடுத்தாலும் எடுத்த முடிவுல மாறாம இருப்பீங்க. இந்த மாதம் எல்லா வகையிலும் நிம்மதியும் மகிழ்ச்சியும் உண்டாக போகுது. எல்லா முயற்சிகளிலும் வெற்றியே உங்களுக்கு கிடைக்கும். புதிய நண்பர்களின் சேர்க்கையால உங்களுக்கு உதவிகளும் கிடைக்க பெறுவீங்க. பணவரத்தானது உங்களுக்கு அதிகரித்து கொண்டே செல்லும். வீடு கட்டும் பணியில ஈடுபட்டு இருப்பவங்க தொடர்ந்து அதனை செய்து முடிக்க எடுக்கும் முயற்சிகள் அனைத்துமே உங்களுக்கு சாதகமான பலனையே பெற்றுத்தரும். மேலும் உங்களுக்கு கையிருப்பு கூடும். இதுவரை இருந்த தொல்லைகளும் நீங்கிவிடும். நீண்ட தூர பயணங்களால் உங்களுக்கு அதிகப்படியான லாபமும் பெறுவீங்க. மனதில் தைரியமானது பிறக்கும். சுக்கிரன் சஞ்சாரம் வாக்கு வன்மையால நீங்க ஆதாயத்தை பெற்று தரப்போகுது. மேலும் உயர்மட்ட பதவியில உள்ளவர்களின் உதவிகளும் உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. தொழில் மற்றும் வியாபாரம் உங்களுக்கு சற்று நிதானமாக நடக்கும். எதிர்பார்த்த லாபம் இருந்தாலும் கூட தொழில் தொடர்பான செலவுகளும் உங்களுக்கு அதிகரித்து கொண்டே செல்லும். சரக்குகளை வாங்கும் போதும் கவனித்து வாங்குவதும் பாதுகாப்பாக வைப்பதும் நல்லதுங்க. உத்தியோகத்துல இருப்பவங்க கூடுதலாக பணியாற்ற வேண்டியும் இருக்கும். பதவி உயர்வும் உங்களுக்கு கிடைக்கலாம். குடும்பத்துல இருப்பவர்களுடன் கோபப்படாமல் நிதானமாக பேசி அனுசரித்து செல்ல வேண்டுங்க. சகோதரர் வகையில உதவி கிடைப்பதுல உங்களுக்கு தாமதமே கிடைக்கும். உடல் ஆரோக்கியத்துல நீங்க அதிகப்படியான அக்கறை செலுத்த வேண்டும். கணவன் மனைவிக்கிடையே இருந்த மனஸ்தாபமானது நீங்கிவிடும். விருந்து நிகழ்ச்சிகள்ல கலந்து கொள்ளும் வாய்ப்புகளும் உண்டாகும். பெண்களுக்கு ஆடை ஆபரணங்கள் வாங்கும் எண்ணமும் அதிகரித்தே காணப்படும். நிதானமாக பேசி மற்றவர்களிடம் அனுசரித்து செல்வது காரிய வெற்றிக்கு உதவுங்க. கலைத்துறையினருக்கு எதிர்காலத்தை கருத்தில் கொண்டு சில திட்டங்களை நீங்க ஆலோசிப்பீங்க.
எந்த சூழ்நிலையிலும் மனம் தளராது விடாமுயற்சியுடன் காரியங்களை நீங்க செய்ய வேண்டும். வாகனங்கள் வாங்கும் யோகமும் உங்களுக்கு உண்டாகும். சிலருக்கு மருத்துவ செலவுகளும் ஏற்படலாம். வீட்டை விட்டு வெளியில் தங்கவும் நேரிடும். கடன் விவகாரங்கள்ல நீங்க கவனமுடன் இருக்க வேண்டும். உப தொழில் தொடர்பான காரியங்கள் உங்களுக்கு தாமதமாகவே நடக்கும். அரசியல் துறையினருக்கு மேலிடத்திற்கு பயந்து வேலை செய்ய வேண்டியும் இருக்கலாம். உழைப்பானது உங்களுக்கு அதிகரித்தே காணப்படும். நண்பர்களுடன் கருத்து வேறுபாடும் உண்டாகலாம். உங்கள் வசம் உள்ள ஆவணங்களை கவனமாக நீங்க பார்த்து கொள்ள வேண்டும். சொத்து விவகாரங்கள்ல கவனம் தேவைப்படுதுங்க. எதிர்பாராத செலவுகளும் உண்டாகலாம். நீங்கள் ஆவலுடன் எதிர்பார்த்த காரிய வெற்றியும் உங்களுக்கு கிடைக்கும். மாணவர்களுக்கு கல்விக்கு தேவையான உபகரணங்கள், புத்தகங்களும் நீங்க வாங்க போறீங்க. கூடுதலாக நேரம் ஒதுக்கி பாடங்களை நீங்க படிக்க வேண்டியும் இருக்குங்க. அடுத்து பூரட்டாதி 4ஆம் பாதம். இந்த நட்சத்திரத்துல பிறந்தவர்களுக்கு தொழில் வியாபாரத்துல ஈடுபட்டு இருப்பவங்க பார்ட்னர்களை அனுசரித்து செல்வது வியாபார வளர்ச்சிக்கு உதவும். தொழில் தொடர்பான அலைச்சலும் உங்களுக்கு உண்டாகலாம். உத்தியோகத்துல இருப்பவங்க மேலதிகாரிகள் சக ஊழியர்களிடம் அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டும். அடுத்து உத்திரட்டாதி நட்சத்திரம். உத்திரட்டாதி நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு குடும்ப விஷயத்துல அந்நிய நபர்களின் தலையீட்டை நீங்க தவிர்க்க வேண்டுங்க. கணவன் மனைவி ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து செல்வது மன அமைதியை பெற்றுத்தரும். வாழ்க்கை துணையின் உடல் நலத்துல கவனம் தேவைப்படுது. பிள்ளைகளிடம் அன்பாக பேசுவது உங்களுக்கு நன்மையை பெற்றுத்தரும். அடுத்து ரேவதி நட்சத்திரம். எந்த நிலையிலும் மனம் தளராது காரியங்கள் செய்வது உங்களுக்கு வெற்றியை பெற்றுத்தரும். வாக்குறுதிகளை நீங்க தவிர்க்க வேண்டுங்க. மாணவர்கள் யாருக்கும் நீங்க உத்தரவாதம் அளிக்காமல் இருப்பது தான் உங்களுக்கு நல்லது. கல்வியில நீங்க கூடுதல் கவனமும் செலுத்த வேண்டும். பரிகாரமாக தினமும் வீட்டில் பஞ்சமுக தீபம் ஏற்றி தரிசித்து வர மன அமைதி உங்களுக்கு கிடைக்கும். காரிய அனுகூலமும் உண்டாகும். உங்களுக்கான அதிர்ஷ்ட கிழமைகள் திங்கள், செவ்வாய் மற்றும் வியாழன். சந்திராஷ்டம தினங்கள் 17, 18 மற்றும் 19. அதிர்ஷ்ட தினங்கள் ஜூன் 10 மற்றும் 11. தொடர்ந்து இந்த பதிவில் மீனராசிக்காரங்க அமாவாசை நாட்களில் என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது, இந்த ஒரு காரியத்தை நீங்கள் செய்யாமல் இருக்கணுங்க, அது என்னென்னு தொடர்ந்து இந்த பதிவில் நாம் தெரிஞ்சுக்கலாம். அமாவாசை நாளில் விரதம் மேற்கொண்டு மதியம் இலையில சாப்பிட வேண்டும். காகத்துக்கு உணவு வைத்த பின்னரே நீங்கள் சாப்பிட வேண்டும். அமாவாசை நாளில் நாம் செய்யும் ஒவ்வொரு வழிபாடும் நாம் முன்னோர்களுக்கு போய் சேரும் என்பது ஒரு வகையான ஐதீகங்க. அவர்களுக்கு சேரும் புண்ணியம் யாவுமே நமக்கும் வந்து சேருங்க. நமக்கு மட்டுமின்றி நம் சந்ததிக்கும் வந்து சேரும் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்க விரதம் இருக்கும் இந்த நாளில் நம்ம என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது என்று பார்க்கலாங்க. வருடத்தில் எந்த வழிபாட்டை வேண்டுமானாலும் செய்யாமல் இருக்கலாம். ஆனால் முன்னோர் வழிபாட்டை மட்டும் ஒருபோதும் செய்யாமல் இருக்கக்கூடாது என்று ஜோதிடமும் சொல்லுதுங்க.
மாதுர்காரகனாகிய சந்திரனும் பிதுர்காரகனாகிய சூரியனும் ஒன்றாக இணையும் காலம்தான் அமாவாசை. இந்த தினத்துல மறைந்த முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் செய்து உணவு படையலிட்டு அவர்களின் ஆசி பெறும்போது நமது பாக்கியஸ்தானம் வலிமை பெறுங்க. இதன் மூலம் திருமண தடை, குழந்தை பிறப்பு தாமதம், வறுமை, நீடித்த நோய், கடன் தொல்லை போன்ற பிரச்சனைகளை நீங்கி கர்ம வினைகளுக்கு பரிகாரம் தேடிக்கொள்ளலாங்க. மேலும் நாம் பித்ருக்கள் சக்தி நிறைந்தவங்க. அவர்கள் ஆசீர்வாதத்துல புண்ணியமும் செல்வமும் நமக்கு வந்து சேரும். எனவே நம்முடைய வீட்டு வாசல்ல காத்திருக்கும் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்க வேண்டுங்க. காலை 6:30 மணிக்குள்ள தர்ப்பணம் கொடுப்பது நல்லது. அப்படி கொடுக்க முடியாதவங்க சூரியன் மறைவதற்குள் தர்ப்பணம் கொடுக்கலாம். ராகு காலம், யமகண்டம் ஆகியவை தர்ப்பணத்துக்கு பொருந்தாது. மதிய வேளை தர்ப்பணம் செய்ய மிகவும் உகந்தது. தர்ப்பணம் கொடுக்கும் போது தங்களின் கோத்திரம், குலதெய்வம், 3 தலைமுறையின் பெயர்களை நாம கூற வேண்டும். அமாவாசை நாளில் யாரெல்லாம் பித்ருக்கள் என்று சொல்லப்படும் முன்னோர்களை, பெற்றோர்களை முறையே வழிபட்டு வணங்கி ஆராதிக்கிறார்களோ அதனால் கிடைக்கும் பலன்கள் மொத்தமும் அவர்களுக்கு மட்டுமின்றி அவர்களின் பிள்ளைகளுக்கும் போய் சேரும் என்று தர்ம சாஸ்திரம் நமக்கு சொல்லுதுங்க. அமாவாசை நாளில் பெற்றோர் இல்லாத கணவன் விரதம் இருக்கலாம். அதே சமயம் கணவன் விரதம் இருக்கிறாரே, சாப்பிடாமல் இருக்கிறாரே என்று மனைவியும் விரதம் இருக்கக்கூடாதுங்க. கணவன் இருக்கும்போது அவர்களை சுமங்கலிகள் என்று சொல்வாங்க. சுமங்கலிகள் ஒருபோதும் அமாவாசை நாளில் விரதம் இருக்கக்கூடாதுங்க. ஆகவே மனைவியானவள் விரதம் இருக்காமல் சாப்பிட வேண்டும். இன்னொரு விஷயம், அமாவாசை விரத நாளில் விரத படையலாக மாமனார் மாமியாருக்காக சமைக்கும் உணவை வெறும் வயிற்றுடன் சமைக்கக்கூடாது என்றும் காலை உணவை எடுத்துக்கொண்ட பிறகுதான் சமைக்க வேண்டும் என்று அறிவுறுத்தப்பட்டுள்ளதுங்க. அமாவாசை நாளில் காலையில் தர்ப்பணம் செய்ய வேண்டும். காலை உணவு எடுத்துக்கொள்ளாமல் இருக்க வேண்டும். பின்னர் நாம் முன்னோருக்கு பிடித்தமான உணவை இலையில் வைத்து அவர்களின் படங்களுக்கு பூக்களிட்டு குடும்பத்துடன் வணங்க வேண்டும். பின்னர் காகத்துக்கு சமைத்த உணவு அனைத்திலிருந்தும் கொஞ்சம் எடுத்து வழங்க வேண்டும். இதன் பின்னர் இலையில் உணவு சாப்பிட வேண்டுங்க. முக்கியமாக முன்னோரை நினைத்து 4 பேருக்காவது உணவு வழங்க வேண்டும். இது இருப்பதிலேயே மிகப்பெரிய புண்ணியம் என்று சொல்லப்படுது. இந்த நாளில் நாம் முன்னோரை நினைத்து செய்கிற எல்லா காரியங்களுமே மும்மடங்கு பலன்களை நமக்கு வழங்கும் என்பது சாஸ்திரம். மாலையில் அவசியம் விளக்கேற்ற வேண்டும். மீண்டும் குடும்பத்தினர் ஒன்று சேர்ந்து நாம் முன்னோர்களையும் இறைவனையும் நமஸ்கரிக்க வேண்டும். அதே போல அமாவாசை அன்று இரவு தர்ப்பணம் செய்த கணவருக்கு டிஃபன் உணவு தான் கொடுக்க வேண்டும். மனைவியானவர் டிஃபனே சாப்பிட்டாலும் கொஞ்சம் கைப்பிடி எனும் சாதம் சாப்பிட வேண்டும் எனவும் வலியுறுத்தப்பட்டிருக்குதுங்க. அப்போதுதான் மாமனார் மாமியாரின் ஆசீர்வாதம் முழுமையாக மருமகளுக்கு கிடைக்கும் என்பதும் ஐதீகம். நாம என்ன சாப்பிடக்கூடாது? அமாவாசை தோறும் ஒவ்வொரு வீட்டு வாசலையும் முன்னோர்கள் நின்று கொண்டு எள் தண்ணீர் பெறுவதற்காக காத்து கொண்டிருப்பார்கள். அன்றைய தினம் விரதம் இருப்பவங்க வாசல்ல கோலம் போடக்கூடாது, மாமிசம் சாப்பிடக்கூடாது, வெங்காயம் பூண்டு சாப்பிடக்கூடாதுங்க. அன்றைய தினம் யாரையும் கோபமாக பேசவும் கூடாது. முன்னோர் வழிபாட்டுக்கு உகந்த அமாவாசை தினத்திலும் வீட்டு வாசல்ல கோலம் போடுவதை நாம தவிர்க்க வேண்டும். முன்னோரை வழிபட்ட பிறகே தெய்வ வழிபாடுகள் தொடர வேண்டும் என்பதால் அமாவாசை தினத்துல வீட்டு வாசல்ல கோலம் போடுவதில்லை. கோலங்கள் தெய்வ வழிபாட்டுக்கு உரியவை என்பதுடன் மகிழ்ச்சியின் வெளிப்பாடாகவும் இருப்பவை. எனவே முன்னோர்களை இழந்து அவர்களின் பிரிவால் வாடும் நாம் திதி அமாவாசை தினங்களில் கோலம் போடுவதை தவிர்க்க வேண்டுங்க. அமாவாசை வழிபாட்டில் காகத்துக்கு முக்கியத்துவம் அளிக்கப்படுது. அன்று காகத்துக்கு சாதம் வைத்து அது சாப்பிட்ட பின்னரே அனைவரும் சாப்பிட வேண்டுங்க. சனீஸ்வர பகவானின் வாகனமான காகம் யமலோகத்தின் வாசல்ல இருப்பதாகவும் அது யமனின் தூதுவன் எனவும் கூறப்படுது. காகத்துக்கு சாதம் வைத்தால் யமலோகத்தில் வாழும் நமது முன்னோர்கள் அமைதியடைந்து நமக்கு ஆசி வழங்குவாங்க என்று சாஸ்திரமும் சொல்லுது. காகம் சாதத்தை எடுக்காவிட்டால் முன்னோர்களுக்கு ஏதோ மனக்குறை இருப்பதாக கருதுவதாக மக்களின் நம்பிக்கையாகவும் இருக்குது. இதுவரைக்கும் மீனராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய நாட்கள் அமாவாசையை முன்னிட்டு எப்படி அமையப் போகிறது, மேலும் மீனராசிக்காரங்க இந்த அமாவாசை நாட்களில் என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாது என்று பார்த்தோம். இந்த பதிவானது உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நம்புகிறேன். நன்றி நண்பர்களே.